Hello friends, Mahanadhi என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் எல்லாரும் ரொம்ப பதட்டமாக இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ கங்கா வந்து இன்னும் அவங்க வரலையே அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. பாட்டி, சாரதா, காவேரி இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி சமாதானமாக தான் இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா விஜயும் குமரனும் வாசப்படியில் வந்து நிற்கிறாங்க. குமரனுக்கு அப்பையிலேருந்தே பயம் ஆரம்பமாயிடுது. ஏன்னா கங்கா வந்து பதட்டமாக இருக்காங்கன்னு. ஆனால் விஜயும் குமரனையும் பார்த்ததுமே பார்த்தா காவேரியாக இருக்கட்டும், சாரதா இருக்கட்டும், பாட்டியாக இருக்கட்டும், எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு சிரித்து அப்படியே வரவேற்கிற மாதிரி நிற்கிறாங்க. கங்கா கோவமாக இருக்கிறாங்க. இப்போ பயந்துக்கிட்டே குமரன் வீட்டுக்குள்ளார வராங்க. Vijay தான் கூட்டிகிட்டு வராரு. உள்ளே வந்ததுமே பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே அப்படியே ஒரு மாதிரி எமோஷனல் ஆயிடுறாங்க. கங்கா இருந்துட்டு குமரனை பிடிச்சி லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாங்க. ஏன் ஃபோன் எடுக்கல அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. காவேரி சமாதானமாக பேசுகிறாங்க. இப்படியா இருக்கும்போது பார்த்தோம்னா திடீர்னு சாரதா போய் அந்த பத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. பார்த்தா ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாங்க. இன்றைக்கான எபிசோடோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சாரதா அப்படியே மனசார Vijay கிட்ட பேசி மன்னிப்பு கேட்டு கதறி அழுகுறாங்க. அதான் ஒன்லைனு. அதுக்குன்னு ஒன்லைன் கேட்டுட்டுன்னு சொல்லிட்டு மிச்ச வீடியோவை பார்க்காம போயிடாதீங்க. ஃபுல்லாக செம எபிசோடு வந்து ஃபுல்லுமே எமோஷனலாக தான் இருந்துச்சு. இப்போ இவங்க பேச அவங்க சொல்ல எல்லாம் பேசுனதுக்கப்புறம் இப்போ Vijay சொல்கிறாரு, நான் உங்கள் கூட இருக்கேன், நீங்கள் எதுவுமே கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்கும் நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப லென்த்தியாக பேசுகிறாரு. இப்போ சாரதா எல்லாரும் ரொம்ப சமாதானம் ஆயிடுறாங்க. பாட்டிலாம் பாராட்டுறாங்க. இதில் என்ன ஹைலைட்டுனா இடையில இடையில Vijay எல்லாம் பாராட்டுறாங்க. இதனால் கங்காவுக்கு இடையில ரொம்ப கோவம் வருது. இப்போ குமரன் விஜய்க்கு சாப்பாடெலாம் ஊட்டி விட்றாரு. பாட்டி அதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. காவேரி இடையில ரொமான்ஸும் பண்ணிக்கிறாரு. இப்போ பார்த்தோன்னா சூப்பராக Vijay பேசிக்கிட்டு இருக்காரா. இப்போ கங்காவுக்கு ரொம்ப கோவமாக இருக்கா. குமரன் வந்து இந்த மாதிரி வந்து அவர் எதுக்குமே லாய்க்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே ஒரு மாதிரி, அதாவது என்ன சொல்கிறது, பொறாமையாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ Vijay நல்லா காமெடியாக பேசி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அடுத்து தான் பார்த்தோம் அப்படின்னா யமுனாவை காட்டுறாங்க. யமுனா வந்து இப்போ நிவினோட அம்மா Vijay இருக்காங்களா, ஜெயா, அவங்கள பார்த்துட்டு சரி எல்லாம் நடந்த விஷயத்தெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்களாட்டுருக்கு, அதனால தான் இந்த அம்மா இப்படி உட்காந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்து பார்த்தா நிவின் வராரு. நிவின் வந்ததுக்கப்புறம் இங்கே ஒரு பெரிய ஒரு ஆட்டமே நடக்குது. இப்போ பார்த்தா நிவின்கிட்ட அவங்க அம்மா இந்த மாதிரி எதுக்கு இந்த மாதிரி பண்ணா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பசுபதி சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாகவும் ஆக்ரோஷமாகவும் பேசுகிறாரு. நீ அவரை வந்து வாடா போடான்லாம் பேசக்கூடாது, அவர் மாமா அப்படி இப்படின்னு பேசும்போது அவர் ஒழுங்காக நடந்திருந்தாருன்னா நான் ஏன் இப்படி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி நிவின் வந்து எல்லா நியாயத்தையும் கரெக்டாக சொல்லி புரிய வைக்கிறாரு. இப்போ அவங்க அம்மா கிட்ட ரொம்ப ஆத்திரமாக பேசிட்டு நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன், என்னை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் ஜெயாவோட வாயை அடைச்சிட்டு அங்கேருந்து நிவின் கிளம்பி போயிடுறாரு. இப்போ மறுபடியும் சொல்லவா வேணும் யமுனாக்கு, மறுபடியும் வந்து அவங்க அம்மாட்ட வம்புழுக்கிறாங்க. இப்போ கடைசியில் வந்து எது எப்படி சொன்னாலும் என் வீட்டுக்காரர் என் பக்கட்டும் என் குடும்பத்து பக்கட்டும் தான் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இன்னும் வெறுப்பேற்றி விட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இப்போ நிவினோட அம்மா வந்து அப்படியே நடந்த விஷயத்தெல்லாம் நினச்சி ரொம்ப கோவமாக இருக்காங்க. இப்போ ரூமில் பார்த்தோம் அப்படின்னாக்கா கங்கா அப்படியே டென்ஷனாக உட்காந்துருக்காங்க. குமரன் பயந்துக்கிட்டே ரூம்குள்ளார வராரு. இப்போ அங்கே பார்த்தா கங்கா வந்து ஒரு குமரன்கிட்ட லென்த்தியாக பேசுகிறாங்க. நீங்கள் வந்து அப்படி பண்ணிட்டீங்க இப்படி பண்ணிட்டீங்கன்னு. குமரன் எப்பயும் போல் ரொம்ப யதார்த்தமான நடிப்பில் சமாதானம் பண்ண முயற்சி பண்ணுறாரு. ஆனால் கங்கா சமாதானம் ஆகலை. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா நீ பழைய மாதிரி வந்து கோவப்படுற அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது கங்கா கோவப்படுறாங்க. சரி நம்ம அமைதியாக தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் தூங்குறாரு. கங்கா ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you for thanks for வாட்சிங்.